இப்போது குற்றம் செய்துவிட்டு தப்பித்துக் கொள்ளலாம் என்ற ஒரு சூழ்நிலை இப்ப இருக்கு. அப்போது குற்றம் செய்தால் தண்டிக்கப்படுவோம் என்பது உறுதி, தப்பவே முடியாது என்ற நிலை வரும். அந்த நிலைமை தான் உலக மாற்றம். இதுக்கு நாமே தான் பயன்படுத்துவார்கள் ஞானிகள். அவர்கள் நேரடியாக வர முடியாது. நாம் என்ன செய்யணும்? ஆசானை கேட்கணும். இப்படி ஒரு அற்புத செயல் நடக்கப் போகுது. மனித வர்க்கம் உலகத்து எந்த மூலை, மனித வர்க்கம் எந்த மூலையிலிருந்து அவல குரல் தந்தாலும் அந்த குரலை கேட்டு அதுக்கு உடனே பரிகாரம் செய்யக்கூடிய வாய்ப்பு அவர்கள் கேட்கிறார்கள். அகத்தீசா இப்படி ஒரு நிலைமை, உடனே பதில் வரும். இப்படி அகத்தீசான்னு கேட்கும்போது ஒரு நொடியில வரும். ஆனால் அவர்களால் வெளியேற முடியாது. அப்போ பக்குவமான தொண்டர்களை அழைத்து இந்த பகுதியில் இது மாதிரி ஒரு ஆப்பிரிக்கா கண்டத்தில் ஒரு கிராமத்தில் இப்போ 10-20 பேர் சேர்ந்த அந்த மக்களை அடித்துக் கொள்ளுகிறான், உடனே இப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ அதுக்கு யாருன்னு கேட்பான். பயிற்சி உள்ள புண்ணியம் செய்த ஆசான் திருவடியை பற்றி ஆசி பெற்ற மக்களிடம் சொல்லுவார்கள். இப்போ நீ நடக்குதப்பா உடனே சொல்லுவான். ஆப்பிரிக்கா பகுதியில் ஒரு கிராமத்தில் ஒரு அதுவும் ரொம்ப வறட்சியான பகுதி, அந்த பகுதியில் சில கயவர்கள் உள்ளே புகுந்து பெண்களையும் ஆண்களையுமாக சுட்டு தள்ளுறான் அப்படின்னு செய்தி இவங்க வந்த அடுத்த நிமிஷமே சொல்லிடுவான். இந்த பகுதியில் இருக்கு பிராண்டுவான். இதான் உலக மாற்றத்தோடைய இயல்பு. இப்போ செய்தி வருது இதே மாதிரி. ஆக உலக மாற்றம் இப்படிதான்.